தொடங்கும் போதே நீங்க வந்து நிகழ்வை வந்து அக வணக்கத்தோட தொடங்க மாட்டீங்களா? இப்ப இலங்கை தமிழர்கள் இருக்கிறாங்க, நாங்களும் இருக்கிறோம். இப்ப நாங்க சொன்னோம், இது வழக்கமா அவங்க எப்பொழுதும் சொல்ற அதே காரணம் தான். தமிழ் இனத்தின் தலைவர் ஒரு தமிழராக இருக்க முடியும், பெரியார் தமிழரா? இப்ப நீங்க அந்த வீடியோக்களை பார்த்தாலே தெரியும், நாங்க வந்து மிக தெளிவாக நாங்க சொல்லியிருக்கிறோம். அதாவது லண்டன் மாதிரியான ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தை முட்டை எடுத்துட்டு வர்றது எவ்வளவு சட்ட ரீதியான தவறு. அந்த சம்பவம் அந்த இடத்துல நடந்ததுன்னா அது அவங்களோட இருப்புக்கே அது வந்து பாதிப்படையும். இதை கூட புரிஞ்சுக்காம இவங்க எல்லாம் வந்திருக்காங்களே. பெரியாரிய தீவிரமான சிந்தனையாளராக இருக்கிற ஆணை முத்துவே பெரியாருக்கு எதிராக இவங்க நிறுத்த விரும்புறப்போ அவங்கள்ட்ட போய் இந்த இந்த வாதத்தை நம்ம வைக்கிறதே வந்து
Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் லண்டனில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு என்பது தமிழ்நாட்டிலும் பேசுபொருளானது. லண்டனைச் சேர்ந்த சில தோழர்கள் தமிழர் தலைவர் பெரியார் என்கிற தலைப்பிலே ஒரு புத்தக அறையிலே ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்திற்குள் இடையில் புகுந்த நாம் தமிழர் கட்சி சீமானுடைய ஆதரவாளர்கள் பெரியாரை தமிழர் தலைவர் என்று அழைக்கக்கூடாது என்று சொல்லி கூட்டத்திலே குழப்பத்தை விளைவித்தார்கள் என்கிற செய்தி சமூக வலைதளத்திலே மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியது. அங்கே என்ன நடந்தது, அவர்களுக்கான நோக்கம் என்ன என்பதை பற்றி அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த பஞ்சுமிட்டாய் பிரபு என்கிற தோழரிடம் நாம் உரையாடப் போகிறோம். தோழர் பஞ்சுமிட்டாய் பிரபு அவர்கள், வணக்கம்.
சொல்லுங்க.
முதலில் உங்களை பற்றி உங்க அறிமுகம் செய்து கொள்ளுங்களேன்.
நான் வந்து பஞ்சுமிட்டாய் பிரபுன்ற பேர்ல குழந்தைங்களுக்கு புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கேன். கதை சொல்லியாகவும் இருந்துட்டு வரேன். ஓங்கில் குட்டோன்ற பேர்ல தொடர்ந்து டீனேஜ் குழந்தைங்களுக்கு புத்தகங்களை பதிப்பிச்சுட்டு வரோம். நிறைய விதமான தலைப்புகள்ல பண்ணி பண்ணிட்டு வரோம். இந்த பயணத்துல எனக்கு வாசிப்பு மீது நிறைய ஆர்வம் இருக்கு. அப்படி பெரியார் சிந்தனைகளை உள்வாங்கி கொண்டு பெரியாரிய கருத்துக்கள் எவ்வளவு அவசியம் ஒரு குழந்தை வளர்ப்புலையும் சரி, ஒரு சிறார் இலக்கியத்துல இயங்கும் போதும் எவ்வளவு அவசியம், எவ்வளவு முக்கியமான விஷயங்கள்ன்ற அந்த பயணத்துலதான் பெரியார் மீது தொடர் ஈடுபாடு கொண்டு அந்த செயல்பாடுகள்ல இயங்கிட்டு இருக்கிறோம். நம்ம இங்க லண்டன் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்தப்பவும் சரி, தமிழ்நாட்டுல பயணிக்கும் போது தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளுக்கு சென்று கதை சொல்வது இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து ஏற்பாடு செஞ்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. சோ இதுதான் ஒரு சின்ன பேக்ரவுண்ட்.
இப்போது நீங்க அந்த லண்டனில் நடைபெற்ற கூட்டம் அப்படிங்கிறது அதை நடத்திய அமைப்பை பற்றி சொல்லுங்க.
இரண்டு அமைப்புகள் இணைந்து நாங்க இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைத்தோம். முதல்ல வந்து லண்டன் பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு வாசகர் வட்டமா அது இயங்கிட்டு இருக்கு. நான் நான் இங்க லண்டன் வந்ததுல இருந்து எனக்கு அறிமுகமாச்சு. பெரியார் மற்றும் அம்பேத்கரோட எழுத்துக்களை வாரந்தோறும் வாசித்து அது குறித்து நண்பர்களோட ஒரு கலந்துரையாடல் செய்யறது தான் அந்த அமைப்போட முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. ஆனா அதை தாண்டியுமே அவங்க வந்து நீட் வந்தப்பெல்லாம் நீட் எதிர்ப்பு கூட்டத்தை வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அப்புறமா இலங்கையில தமிழர்கள் கொல்லப்பட்ட போது பல்வேறு அமைப்புகளோட இணைந்து நடத்தப்பட்ட போராட்டத்திலையும் அவங்க வந்து தங்களோட பங்களிப்பை தந்திருக்காங்க. இதெல்லாம் நான் வரதுக்கு முன்னாடி நடந்த அந்த அமைப்போட செயல்பாடுகள். இப்ப சமீபத்துல கொரோனா காலத்தப்போ ஐரோப்பிய இதே மாதிரி பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம் இருக்கு. அவங்களோட இணைந்து ஒரு பெரிய கருத்தரங்கை வந்து ஒருங்கிணைத்தாங்க. ஆங்கிலத்துல அதுல பேசக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாம் அழைத்து பேச வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் நாங்கள் தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு இணைய கூட்டம்லாம் அதுல ஒருங்கிணைச்சிருக்கோம். ஆஹ் இப்ப சமீபத்துல பெரியார் பிறந்த நாள் வந்தப்போ எழுத்தாளர் கணக்குறிஞ்சி அவர்கள் லண்டன் வந்திருந்தாரு. அப்புறம் அவரை அழைத்து ஒரு பெரியார் பிறந்த நாள் கூட்டம் ஒன்று வந்து நடந்தாங்க நடத்தியிருந்தோம். இது இல்லாம இந்த லண்டன்ல ஈஸ்ட் ஹாம்னு ஒரு பகுதி இருக்கு. அங்க வந்து தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி. அங்க வந்து ஃபௌசர்ன்றவர் வந்து ஒரு புத்தகம் சார்ந்த ஒரு ஒரு கடை மாதிரி ஒரு இடத்துல வந்து தமிழ் புத்தகங்கள் கான ஒரு இடமாக அந்த இடம் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. அங்க வந்து ஒரு புதிய புத்தகங்கள் தமிழ்ல வெளியாகும் போது அது குறித்த உரையாடல் நடத்துவதாக இருக்கட்டும், இல்லாட்டி எழுத்தாளர்கள் யாராவது லண்டனுக்கு வந்தாலும் இந்த இடத்திற்கு வராம போக மாட்டாங்க தமிழ் எழுத்தாளர்கள். அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து கிட்டத்தட்ட மாதந்தோறும் ஒரு எழுத்தாளர்களை சந்திப்பதற்கான சூழலை ஏற்படுத்தக்கூடிய இடமா அது. இந்த இரண்டு அமைப்புகள் அல்லாது வெவ்வேறு அமைப்புகள் இங்க இருக்கு. மலையக தமிழர்களுக்கு சென்ற வருடம் வந்து மலையகம் இருநூறுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு இங்க நடத்தப்பட்டது. நிறைய புத்தகங்கள் இங்க வெளியாயிருக்கு. இப்போ இந்த புத்தகம் குறித்து இந்த அமைப்புகள் நடத்துவது கூட்டம் மூலமாக கிட்டத்தட்ட இங்கிலாந்து, நீங்க லண்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட ஒரு நூறு எழுத்தாளர்களை இவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நூறு எழுத்தாளர்கள் இணைவதற்கான ஒரு தளத்தை இங்க வந்து அமைத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். இது மாதிரி பல்வேறு அமைப்புகள் இங்க சின்ன சின்னதா இயங்கிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்துதான் இந்த பெரியார் மீது தொடர்ந்து வீசப்படும் அவதூறுகளுக்கு ஒரு உரையாடல் வழி நம்ம கலந்துரையாடல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் பெரியாரிய சிந்தனைகளை உள்வாங்கியவர்கள் இணைந்து சேர்ந்த ஒரு கூட்டம் தான்.
இப்போ அன்னைக்கு நீங்கள் அந்த கூட்டத்தை நடத்திய போது என்ன நடந்தது?
இப்ப நாங்க வந்து ஒரு மூன்று மணி போல அந்த நிகழ்வை அறிவித்திருந்தோம். சமூக ஊடகங்களில் அந்த போஸ்டரை போட்டிருந்தோம். அப்ப அந்த போஸ்டர்ல வந்து நாங்க வந்து தமிழர் தலைவர் பெரியார் அப்படின்ற தலைப்பு வச்சிருந்தோம். ஆஹ் இப்போ அந்த தலைப்பை காரணம் காட்டி இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணும், அதற்கு ஏதோ ஒரு காரணம் தே தேடணும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல, தமிழர் தலைவர்னு நீங்க எப்படி போடலாம்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியோட அந்த போஸ்டர்ல வந்து இன்னொரு எண்ண நண்பர் ஃபௌசர் அவர்களோட எண் வந்து பகிரப்பட்டிருந்தது. அவருக்கு வெவ்வேறு எண்களிலிருந்து நீங்கள் தமிழ் இனத்திற்கு எப்படி பெரியார் தலைவர் ஆவார் அப்படின்ற அந்த ஆட்டிடியூட்லயே தொடர்ந்து அழைப்புகள் வந்துட்டு இருந்துச்சு. சில அன்னோன் நம்பர்ல வந்ததை நாங்க தவிர்த்து விட்டுட்டோம்.
கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த மாதிரியான அழைப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு.
போஸ்டர் போட்டதுல இருந்து அவருக்கு வந்து இரண்டு மூன்று அழைப்புகள் மாதிரி வந்தது. பிரான்ஸ்ல இருந்து வந்ததாக சொல்லப்படுது. அதுல வந்து நீங்க பிரான்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் நீங்க நடத்தவே முடியாது அப்படின்ற அந்த துணியிலையும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டம் ஆரம்பிக்கிற அப்போ ஒரு ஒரு இருபது பேர் வந்து வந்தாங்க. இப்ப நாம வந்து எல்லாரையும் உரையாடலுக்கு நம்ம வந்து கூப்பிடுறோன்ற அந்த எண்ணத்துலதான் நாம இருந்தோம். ஆனா இருபது பேர் வந்துட்டு அமர்ந்துட்டு வந்த உடனே எந்த வித அனுமதியும் கோராமல் அவர்கள் பாட்டு தங்களோட மொபைல் போன்ல எங்களை வீடியோ எடுக்கிறது, யார் யார் உள்ள இருக்கான்றது, அப்புறமா நிகழ்ச்சியை வந்து நீங்க இன்னும் ஆரம்பிக்கலையா, இவ்வளவு நேரம் இது பண்றீங்களே அது இதுன்னு கொஞ்சம் அந்த குரலை உயர்த்தி சொல்வது, அப்புறம் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கிற ஃபவுசர்னா யார் இந்த கூட்டத்துல அப்படின்னு விசாரிக்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள் வந்து எங்களுக்கு வந்து அது வந்து சரியா படலை. நாங்க அப்பயே நாங்க வந்து கேட்டோம், நீங்க ஏன் இதெல்லாம் விசாரிக்கிறீங்க, நிகழ்வுக்கு வந்தீங்களா, எதுக்கு வந்தீங்க, நீங்க யாரு, முதல்ல உங்களை நீங்க அறிமுகப்படுத்தீங்கன்னு அப்படி இப்படின்னு நாங்க வந்து அந்த அவங்கள வந்து பேசுறதுக்கு கூப்பிட்டோம். அப்ப அவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே உங்கள் தலைப்பு மீது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அதனால நாங்க அதை பத்தி தான் விசாரிக்க வரோன்றாங்க. சரி, இன்னைக்கு வந்து நிகழ்வு நடக்க போகுது, இங்க ஒரு ஐந்து ஆளுமைகள் வந்து பேச இருக்கிறாங்க, அவங்களோட உரைகளை கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை நீங்க பகிர பகிரலாம், அதுக்கான நேரம் ஒதுக்கப்படும் அறிவிப்போட தான் நாங்க நிகழ்வை தொடங்குறோம். ஆஹ் தொடங்கும் போதே நீங்க வந்து நிகழ்வை வந்து அக வணக்கத்தோட தொடங்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு குரல் அங்க வருது. இப்ப வந்து இரண்டு இப்ப இப்ப இலங்கை தமிழர்கள் இருக்கிறாங்க, நாங்களும் இருக்கிறோம். ஒருங்கிணைப்பாளர்களையும் இலங்கை தமிழர்கள், நாங்க ஒரு எட்டு பேர் அங்க இருக்கிறோம்னா ஆறு பேர் இலங்கை தமிழர்கள், இரண்டு பேர் தமிழ்நாட்டு தமிழ். இப்போ அக வணக்கம்ன்ற வார்த்தைக்கு ரியல் மீனிங் என்னன்னு நம்மளுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும், ஆனா அதோட என்ன புரோட்டோகால் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அப்ப நாங்க சொன்னோம், இது எங்களோட நிகழ்வு, இது நாங்க எங்க ஸ்ட்ரக்சர்ல தானே நாங்க நடத்த முடியும், நீங்க வந்து இப்படிதான் நடத்தணும்னு நீங்க வந்து அதிகாரம் பண்ண முடியாதுன்னு சொல்றோம். அக வணக்கம் சொல்லாத ஒரு நிகழ்வு தமிழர்களோட நிகழ்வா அப்படின்னு அந்த இடத்துல இருந்து அந்த அவங்களோட கூச்சல் இதெல்லாம் வந்து ஆரம்பமாகுது.
அதாவது உங்களுடைய நிகழ்ச்சியை அவங்க திட்டமிட திட்டமிடுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணாங்க இல்லையா?
திட்டமிட்டு அவங்களே வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரியான அதிகார துணியில தான் அவங்க வந்து அங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அது ஏதோ ஒரு சந்தர்ப்பம் வந்து அவங்க வந்து அந்த கூச்சலை எழுப்புறதுக்கு அவங்களுக்கு தேவையா இருக்கு, அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை காட்டணும்னு நினைக்கிறாங்களா என்ன, அப்படிதான் நான் அதை யூகிக்கிறேன், அப்படிதான் நான் அதை எடுத்துக்கொள்ள முடியும் அந்த சுச்சுவேஷன்ல. அப்ப நாங்க தெளிவா சொல்லிட்டோம், இது எங்களோட நிகழ்வு, இதை நாங்கள் எப்படி திட்டமிட்டோமோ அப்படிதான் நாங்க நடத்த முடியும், நீங்க வந்து ஒரு பார்வையாளர் கலந்துரையாடலுக்கு வந்திருக்கீங்கன்னா அதற்கான நேரம் ஒதுக்கப்படும் சொல்லிட்டு தான் நம்ம வந்து அதை ஆரம்பிக்கிறோம். ஆனா இந்த இடத்துல ஆரம்பிச்சு உடனே அவங்க அடுத்த ஜம்ப் அடிக்கிறாங்க, பெரியார் தமிழர் தலைவர்னு நீங்க எப்படி போடலாம் அப்படின்ற அடுத்த கேள்விகளை அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த நிகழ்வையே நடத்த விடக்கூடாதுன்ற நோக்கத்துலதான் அவங்க அங்க கூடியிருந்தாங்க.
அதாவது யாருமே பேச ஆரம்பிக்கல, உரையாற்ற வந்த யாருமே பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த குழ குழப்பங்கள் இந்த கூச்சல்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் அவங்களோட நோக்கமாவும் எனக்கு தென்பட்டுச்சு.
உரையாடுவது நோக்கம் கிடையாது அவங்களுக்கு, வந்து அந்த கூட்டத்தை நடத்த விடாம பண்றது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம்.
பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வெளில போய் அவங்க அவங்களோட முக புத்தகத்துல என்ன எழுதுறாங்கன்னா, நாங்கள் வெற்றிகரமாக இந்த நிகழ்வை தடுத்து நிறுத்திவிட்டோம். அந்த அந்த புத்தக அரங்குக்கு வெளியில ஒரு சின்னதா ஒரு போஸ்டர் அவங்க வச்சிருக்காங்க, அது ஜெனரல் போஸ்டர், இங்கு தமிழ் புத்தகங்கள் அனைத்தும் வரவழைத்து தரப்படும், அது மாதிரி அவங்க பிரிண்டிங் சர்வீஸ் மாதிரி இருக்கு, அதுக்கும் நாங்க இது பண்றோம். அந்த கடைக்கான ஒரு விளம்பரமா அங்க வைக்கிறாங்க. அந்த போஸ்டரை அவங்க கிழித்து எடுத்துட்டு போய் தங்களோட முக புத்தகத்துல நாங்க தடுத்து நிறுத்திட்டோம்னு போடுறாங்க.
ஓ ஆனால் இப்போ கூட்டம் நடந்ததா இல்லையா அதுக்கப்புறம்?
இப்போ வந்து நம்ம என்ன சொல்றது, நம்ம வந்து கூட்டத்தை தொடர்ந்து நடத்துறதா நம்மளோட நோக்கமே தவிர இவங்களுக்கு இவங்களுக்காக நம்ம எதுவும் பண்ண போறது இல்ல. அவங்க போய் நாங்க கூட்டத்தை தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில நடந்தது என்னன்னா, போலீஸை நாங்கள் அழைத்தோம். போலீஸ் வந்து எங்கள்கிட்ட வந்து இது என்ன மாதிரியான ஏற்பாடு அப்படின்னா, நாங்க இது ஒரு ஸ்டடி சர்க்கிள், நாங்க எங்க புத்தகம் சார்ந்து பேசுறோம், தமிழ்நாட்டில் நடக்கும் விஷயங்கள் குறித்து பேசுறோம்னு சொன்னோம். அவங்க போலீஸ் வந்து இதுல உங்க சைடு யார் இருக்காங்களோ அவங்களை நீங்க ஒரு பக்கம் கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நாங்க ஒரு பக்கம் நாங்கெல்லாம் இது பண்ணோம், அவங்களெல்லாம் வெளியில அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட்டம் தொடர்ந்து நாங்க எப்படி திட்டமிட்டோமோ அதுக்கப்புறம் இரண்டு மணி நேரம் நிகழ்வு வெற்றிகரமா நடந்துச்சு. அதோட மொத்த வீடியோக்களும் இன்னைக்கு Facebook லைவா அந்த பக்கங்கள்லயே இருக்கு எல்லாமே.
அதாவது இப்போ அவங்களுக்கு என்னன்னா, இப்போ பெரியார் தமிழர் தலைவர் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காரணங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா அவங்க?
வழக்கமா அவங்க எப்பொழுதும் சொல்ற அதே காரணம் தான், தமிழ் இனத்தின் தலைவர் ஒரு தமிழராக இருக்க முடியும், பெரியார் தமிழரா அப்படின்ற அந்த அந்த வாய்ஸ் தான் அவங்களோட மொத்த கூட்டத்திலயும் இருந்தது. இப்ப நீங்க அந்த வீடியோக்களை பார்த்தாலே தெரியும், நாங்க வந்து மிக தெளிவாக நாங்க சொல்லியிருக்கிறோம், நாங்கள் தமிழர், எங்களுக்கு யார் எங்களுடைய தலைவர்னு தேர்ந்தெடுக்கிற முழு உரிமையும் இருக்கு, அதை நீங்க வந்து சொல்லவே முடியாது, நீங்க வந்து அதை டிக்டேட் பண்ண முடியாது அப்படின்னு நாங்க வந்து அந்த இடத்துலயே அதை பதிவு செய்யறோம். ஆனா மீண்டும் மீண்டும் பெரியார் வந்து தமிழரா, பெரியார் தமிழரா, பெரியார் ஒரு சாதிய அடையாளங்களோட பெரியாரை குறிப்பிட்டு அதையும் அவங்க வந்து தவறாதான் குறிப்பிடுறாங்க. அதையும் அதை கூட அவங்க சரியா பொறுப்பு இல்லை. பெரியார் வந்து தெலுங்கர், பெரியார் வந்து கன்னடர் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அந்த தெலுங்கரா கன்னடன்ற வாதம் அவங்களுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அஹ் அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நாங்க சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்களோட உரை வந்து அவங்களோட பேச்சுக்கள் எப்படி போகுதுன்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் உனக்கு வந்து உங்க அப்பா தான் அப்பாவா இருக்க முடியும், பக்கத்து வீட்டுக்காரன் அப்பாவா இருக்க முடியுமா, இந்த மாதிரி தகாத சொற்களை வந்து அவங்க ரொம்ப கேஷுவலா பயன்படுத்திட்டு போறாங்க. ஆனா நமது தோழர்கள் இது வந்து பெரியார் எழுத்துக்களா இருக்கட்டும், இல்ல எல்லா முற்போக்கு சிந்தனைகளை படித்தவர்களா இருக்கிறவங்களோட அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னா, நீங்க அப்ப எப்படி வேணா பேசிட்டு போங்க, அதற்கு நாங்க பதில் தரத்துக்கு தயாரா, அதை நாங்க பர்சனலாவோ இல்ல வேற எந்த விதமாவோ நீங்க எவ்வளவு கீழ்த்தனமாக நீங்க வந்து வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் அதற்காக நாங்க எந்த ரியாக்ஷனும் கொடுக்க போறதில்ல. இருந்தாலும் இந்த தோழர்கள் வந்து அதற்கும் அவர்கள் வந்து பதில் பொறுமையாக நிதானமாக பதில் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அதை கேட்கக்கூடிய இடத்துல அவங்க இல்ல. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அரங்கமோட சுவர் முது முழுவதுமே புத்தகங்கள் நிறைந்திருக்கு.
அதாவது அரசு
அவங்களுக்கு அதுவே ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு.
ம்.
அதாவது நாங்க கொடுக்கிற பதிலை விட அவங்க வந்ததுமே அந்த அரங்கம் முழுவதும் புத்தகங்கள் இருப்பதே அவர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதை நான் அவங்களோட முகத்திலேயோ இல்ல வந்து அதை பார்க்க முடிஞ்சது. நாம அங்கேயே அதை பதிவு செய்யறோம். இத்தனை வருஷம் இந்த இங்கிலாந்துல நீங்களும் இருக்கீங்க, இல்ல பெரியாரிய சிந்தனையாளர்களோ இல்ல வேற ஒரு எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கி செயல்படுறவங்களும் இருக்கிறாங்க. இதுல யார் உண்மையிலே தமிழுக்காக இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கான்றதை இந்த காட்சியே உங்களுக்கு பதில் சொல்லுது அப்படின்ற பதிலையும் நாங்க அங்கேயே முன்வைத்தோம். அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு வந்து போச்சா இல்ல அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு நமக்கு தெரியும்.
அது அவங்களுக்கு அறிவு செயல்பாடோ அல்லது ஒரு உரையாடலை முன்னெடுப்பதோ முக்கியமானதாக இல்லை. அவங்க அரசியல்னு புரிஞ்சு வச்சுக்கிறத வந்து தான் மற்றவங்கள்ட்டையும் திணிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி புரிஞ்சுக்கலாமா நம்ம?
இப்ப இதுல என்னன்னா, அவங்க வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் உள்ள வந்துட்டு வெளியில நம்ம கூட்டத்துக்கு வர வேண்டிய நண்பர்களை அவர்கள் என்னென்ன ஒரு புரிதலோட இருந்திருக்கலாம். அவங்க ஒரு உரையாடலுக்காக வெளியில நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அவங்கள எல்லாம் அவங்க வாசல்லே, ஏன்னா இந்த அரங்கு வந்து ஒரு முதல் மாடியில இருக்குது, அவங்க வாசல்லே தடுத்து நிறுத்தி நீங்க ஆதரவாளரா எதிர்ப்பாளரா, நீங்க எதுக்கு இங்க இருந்து வரீங்க அப்படின்னு அவங்கள வந்து அங்க தடுத்து நிறுத்துறாங்க.
ம். ம். ம்.
இப்ப அவங்க எல்லாம் பங்கெடுக்க முடியாம போலீஸ் வந்ததுனால அவங்க எல்லாம் வந்து எல்லாருமே அவங்க எல்லாம் கிளம்பி போற சூழல் ஏற்பட்டுருச்சுங்க. இப்ப அவங்க வந்து என்ன, எங்களுக்கு அடுத்த நாள் வந்து தொலைபேசியில அழைத்து சொல்றாங்க, இவங்க கையில எல்லாம் முட்டை இருந்துச்சு, பத்து இருபத்தஞ்சு முட்டையை வாங்கி எல்லாம் கையில வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது லண்டன் மாதிரியான ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தை முட்டை முட்டை எடுத்துட்டு வர்றது எவ்வளவு சட்ட ரீதியான தவறு, அது தவறு.
ம்.
அந்த சம்பவம் அந்த இடத்துல நடந்ததுன்னா அது அவங்களோட இருப்புக்கே அது வந்து பாதிப்படையும். அந்த மாதிரி புரிதல் கூட அவங்கள்ட்ட இல்லையே அப்படின்னு இது நாம கூட சொல்லல, அந்த அவங்களோட கீழே தடுத்து நிறுத்தப்பட்ட அந்த நண்பர்களே வருத்தப்பட்டு சொல்றாங்க.
ஆமா, நிச்சயம்.
இதை கூட புரிஞ்சுக்காம இவங்க எல்லாம் வந்திருக்காங்களே, அவங்களை நினைச்சு பாவப்படுறதா என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னு அவங்களே வந்து இதை எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அதான் நாம புத்தகங்களோட தான் காத்துக்கிட்டு இருக்கோம். பெரியார் குறித்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது புத்தகங்களை அந்த மேடை மீதே நம்ம வந்து வச்சிருக்கோம்.
ம்.
அவங்க ஆனா அவங்க கையில எடுத்துட்டு வந்தது என்னன்னா முட்டைகள்ல தான் அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அது இப்போ ஒரு அரசியல் ரீதியான மோதல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு ரவுடித்தனம் அல்லது ஒரு வன்முறையை வந்து எப்படியாவது தூண்டலாங்கிற மாதிரியான முயற்சிகள் தான் இருந்திருக்குது.
அது அது அவங்களோட நோக்கமா இல்ல என்னன்னு தெரியல.
அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆனா இதுக்கான அர்த்தத்தை வந்து நம்ம வந்து பார்வையாளர்கள்ட்ட தான் கொடுத்துடணும். அதை நாம வந்து விளக்கி சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
நாம வந்து இது இதுதான் நாம நம்ம பக்கம் உள்ள என்னென்ன இருந்தது, புத்தகங்களை நம்ம சேகரிச்சு வைக்கிறோம், பெரியார் விளக்கம் கொடுக்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம். அந்த அரங்குல வந்து ஒரு பேராசிரியர் மு நித்யானந்தம் அவர்கள் வந்து பங்கெடுக்கிறாரு. அவர் வந்து கூலி தமிழ்னு ஒரு புத்தகம் பண்ணியிருக்காரு. தமிழ் அகராதிக்கு வேலை பார்த்திருக்காரு. மலையக தமிழ் தந்து தொடர்ந்து போராடி இருக்காரு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல பேராசிரியரா இருந்திருக்கிறாரு. மக்களுக்காக போராடி அந்த ஊர்லயே சிறையில இருந்திருக்கிறாரு. இப்படி அவர் யாருன்றதே உங்களுக்கு தெரியாது.
சரி, இப்போ வந்தவங்க வந்து
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, சொல்லுங்க, நீங்கள் முடிச்சிருங்க, நான் கேள்வி கேட்குறேன்.
இது இந்த அடிப்படை கூட அவர்களை வந்து புரிந்து கொள்ள, தமக்காக போராடியவர்கள் யாரு, அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காங்களே அதை கூட அவர்களால புரிந்து கொள்ள இல்லை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவர்களோட விவாதிக்கிறோம், அப்போ அவங்க எவ்வளவு புரிஞ்சிருப்பாங்க, அவங்கள அவங்கள பேச விட்டுட்டு நம்ம திரும்பி பேசுவோம். அந்த அடிப்படை பண்போ நாகரிகமோ ஆஹ் இல்லாட்டி ஒரு டெமோக்ராட்டிக் சிந்தனைகளோ எதுவுமே அங்க வந்து நாங்க அவங்கள்ட்ட இருந்து உணரல.
இப்போ வந்தவங்க வந்து யார்? நாம் தமிழர் கட்சிக்காரர்களா அல்லது ஆதரவாளர்களா? யார்? தமிழ்நாட்டு தமிழர்களா, ஈழத்தமிழர்களா, யார் அவங்க?
நாங்க அறிமுகப்படுத்திக்க சொன்னும் போது அவங்க வந்து எங்கள்கிட்ட சொன்ன அவங்களோட மொழியிலேருந்து அவங்க இலங்கை தமிழர்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் அவங்க அறிமுகப்படுத்தும் போது அவங்க வந்து தமிழர் தலைவர் பெரியார் அப்படின்ற அந்த சொல்லுக்கு தான் நாங்க எதிர்வினை தெரிவிக்க வரோம்னு அவங்க சொல்லிக்கிட்டாங்க. வேற எந்த அமைப்பு பேரையும் சொல்லல. ஆனா அந்த உரையாடல் போக போக கடைசியில சீமான் தான் தங்களோட தலைவர்னு சொன்னாங்க. அப்புறம் தான் அவங்க ஒரு நாம் தமிழர் கட்சியோட இங்க லண்டன்ல இருக்கிற அந்த அமைப்போட ஒருங்கிணைப்பு ஏற்பாடுன்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
அவங்க வந்து ஈழத்தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள் ரெண்டு பேருமே இருந்தாங்களா அந்த குழுவில், அல்லது முழுக்க ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் இருந்தாங்க?
ஆஹ் ஈழத்தமிழர்கள் தான் இருந்தாங்க. ஒரு இரண்டு மூணு பேர்கள் தான் தமிழக தமிழர்கள் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு.
இல்லை, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவங்க முன்னாள் போராளிகள் அந்த மாதிரி யாரும் இருந்தாங்களா அதில்?
இல்ல, அவங்க சைடு இருக்கிறாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்ம சைடு வந்து ராகவன் ஒரு தோழர் விடுதலை புலிகள் அமைப்புல இருந்து இப்ப த அதுல இருந்து வேற ஒரு கருத்தியலோட பயணிச்சுட்டு இருக்கிறவர். அவரு நம்ம பக்கம் இன்னும் பெரியார் சிந்தனை கொடுத்து பேச வராங்க. அவங்கள பத்தி நான் எதுவும் அவங்க இந்த அமைப்பை சேர்ந்தவங்களா அப்படின்றது நம்ம தமிழ்நாடு இடத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது அதை என்னால கிளியரா ஜட்ஜ் பண்ண முடியல. அதனால நான் அதை பத்தி கமெண்ட் பண்ண விரும்பல. நான்
ஓகே. ஆனால் சீமானுடைய ஆதரவாளர்கள்னு அடையாளப்படுது.
அது அவங்க அவங்க முன்வைக்கிற வாதத்துல இருந்தே தெரியுது, அவங்க வந்து பெரியார் தமிழர்களை வேசி இதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த ஒரு வாதத்தை அவங்க முன்வைக்கும் போதே அவங்க யாரு, அவங்களோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெரியுது. அவங்க ஆதாரம்னு சொல்லிட்டு ஏதோ யூடியூப்ல இருக்கிற பெரியார் ஸ்பீச்சை வந்து சும்மா சும்மா தூக்கி தூக்கி உயர்த்தி காட்டிட்டு இருந்தாங்க. நாம ஆதாரங்கள்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதுக்கும் உரையாடலுக்கும் தயாரா இருக்கும் போதும் அதை பத்தி கேட்கல. இப்ப நம்ம வந்து அஹ் ம மனு தர்மம் இல்லாட்டி வந்து மத புத்தகங்கள் இதெல்லாம் எழுதியிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு வாதத்தை முன் வச்சாலும் அதை பத்திலாம் அவர்கள் வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாரா இல்லை.
இப்போ இவங்களை தாண்டி பொதுவாக இந்த சீமானுடைய பெரியார் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது புலம்பெயர்ந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் மற்றும் தமிழ்நாட்டு தமிழர்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா?
இல்ல, இது ஒரு ஒரு சின்ன இந்த ஆதரவாளர், சீமான் ஆதரவாளர் கூட்டம் அவங்க மட்டும்தான் நம்புற மாதிரி நான் வந்து இதை வந்து பாக்குறேன். மத்தபடி தொடர்ந்து இன்னைக்கு வந்து நேத்து ஒரு யூடியூப் சேனல், அவங்க இலங்கை தமிழர்கள் நடத்துற யூடியூப் சேனல் தான். இப்ப அவங்க வந்து இது குறித்து வந்து நம்ம பேசுறாங்க, இது இது ஜனநாயக அற்ற தன்மைன்றாங்க. இப்ப அது மாதிரி சோபா சக்தி நேற்று எழுதியிருக்காரு. அஹ் நம்ம கூட இணைந்த எட்டு நண்பர்கள்ல ஒரு ஆறு பேர் வந்து ஈழ தமிழர்களா தான் இருக்கிறாங்க. அஹ் தொடர்ந்து எல்லைகள் கடந்துதான் இங்க புலம்பெயர்ந்த இடத்துல மக்கள் அதை உள்வாங்கிக்கிறாங்கன்றதை நான் பாக்குறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் பெரியார் ஒரு தமிழர் தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடத்தினா பெரியார் தமிழர் தலைவரே அல்ல, அல்லது சீமான் தான் தமிழர் தலைவர்னு அவங்க ஒரு கூட்டம் நடத்தலாம். அப்படியான ஒரு அறிவு செயல்பாடுகளை அவங்க முன்னெடுக்க தயாராக இருக்க மாதிரி தெரியல.
உங்களுக்கே இது வந்து பிடிக்கல, இல்லாட்டி வந்து நீங்க இந்த கருத்தை நீங்க எதிர்க்கிறீங்க, ஒரு நிறையான உரையாடலுக்கு நீங்க தயாரா இல்ல, இல்ல நீங்க ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஒரு ப்ரோக்ராம் நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு கூட்டத்தை நடத்துங்க. நாங்க எங்களுக்கு விருப்பம் இருந்தா நாங்க பார்வையாளரா வந்து அதுல கலந்துக்கிட்டு நீங்க சொல்ற கருத்துக்களை கேட்கறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். இப்படிதான் எங்களோட அந்த கான்வர்சேஷனே அங்க அந்த இடத்துல ஆரம்பிக்குது. இதை நாங்க ஆரம்பம் முதலுமே தெளிவா சொல்லிட்டோம். அப்புறம் நிகழ்வுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. ஒரு ஐந்து ஆட்கள் பேச போறாங்க. அந்த ஐந்து ஆட்கள் பேசும்போது யாரும் குறுக்க பேசக்கூடாது. அதுக்கப்புறம் கலந்துரையாடலுக்கு நேரம் ஒதுக்கப்படும், அப்ப பேசலாம். அதுலயுமே இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் எல்லா விஷயத்துலயும் எல்லாத்துலயும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை தான் எக்ஸ்பிரஸ் பண்ண போறாங்க. அதை நீங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காமலே போகலாம், அது உங்களோட விருப்பம். அதோட இந்த நிகழ்வை நம்ம வந்து முடிச்சு முடிச்சிருவோம் அப்படின்ற அறிவிப்போட தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனா அந்த ஆரம்ப உரையிலேயே அவங்க அதை வந்து ஸ்டாப் பண்ணதான் ட்ரை பண்ணாங்க.
இப்போ இந்த இவங்க நடத்திய இந்த இடையீடு, இந்த வன்முறை முயற்சி அப்படிங்கிறது உங்களுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகளை தடுத்து நிறுத்துமா, அல்லது நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட போறீங்களா?
இல்ல, இது எதையுமே யாருமே தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இவங்க மேல நம்ம வந்து எந்த வித கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல. நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, இந்த நிகழ்வை நடத்துவதற்கு போலீசிட்ட நம்ம வந்து அழைத்து சொன்ன மாதிரி நாங்க நிகழ்வு நடத்துறதுக்கு தடையா இருக்கு, அதற்கு நீங்க இது பண்ணுங்க. போலீஸும் வந்து அவங்களை அனுப்பிட்டு நம்ம நிகழ்வுல தொடர்ந்து நடத்துங்க, இனிமே யாரும் அவங்களை தொந்தரவு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க போலீஸ் வந்து அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து தொடர்ந்து நடத்ததான் போறோம். இதுல வந்து எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையானது. அன்னைக்கே நம்ம தொடர்ந்து நடத்தி தான் இருந்தோம். அந்த நிகழ்வை வெற்றிகரமா நம்ம நடத்தி தான் முடிச்சிருக்கோம். இப்ப இது என்னன்னா, இது வந்து இப்ப உலகம் ஃபுல்லா இந்த செய்தி போய் வெவ்வேறு இடத்துல இருக்கிற பெரியாரிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கர் எழுத்து வாசிக்கிறவங்க, இல்ல முற்போக்கு சிந்தனையாளர் இருக்கிறவங்க எல்லாருமே நாங்க எங்க இடத்துல இந்த நிகழ்வை திருப்பி தொடர்ந்து நடத்த போறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப முத்துகிருஷ்ணன் நேற்று அழைத்திருந்தாரு. நாங்க ஆஸ்திரேலியால இப்ப ஐம்பது பேரை பெரியாரிய கருத்துக்கள் குறித்து ஒரு உரையாடலுக்கு தளத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கேன், அது வந்து எனக்கு பாசிட்டிவ் சைனா இருக்கு அப்படின்னு நேற்று முத்துகிருஷ்ணன் அவராகவே அழைத்து நம்மள்ட்ட வந்து சோ இந்த சம்பவம்ன்றது இன்னும் பெரியாரிய எழுத்துக்களை பொதுமக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஒரு தளத்தை வெவ்வேறு நாட்டிலையும் அமைக்கிறதுக்கான ஒரு விஷயத்த நம்ம ஏற்கனவே திட்டமிட்டு இருந்த வேகமா நடைபெறுவதற்கான ஒரு உந்துதலை அதிகமா கொடுத்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
அது என்னுடைய எதிரிகள் தான் எனக்கு விளம்பரதாரர்கள் பெரியார் சொன்ன மாதிரி தான் இது நடக்கிறது அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இப்போ பெரி இப்போ பெரியார் வெர்சஸ் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் இல்லையா, அது ஏதாவது ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா? பெரியாரை பிரபாகரனுக்கு எதிராக நிறுத்துவது அல்லது பிரபாகரனை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவதுங்கிறது.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தளத்துல இயங்குறவங்க எல்லாருமே இதை வந்து எதிர் துருவமாகவோ இல்லாட்டி வந்து இன்னும் ரிவர்ஸ் வேல சொல்லணும்னா பெரியாரிஸ்டா, பிரபாகரன் பெரியாரிஸ்டா அந்த மாதிரி விவாதத்துக்குள்ளே அவங்க வந்து அந்த சிந்தனை தளம் வந்து செல்வதற்கு விரும்பவில்லை. அதுல நம்ம தெளிவா இருக்கணும். பெரியார் எழுத்துக்களை பெரியார் த தமிழ்நாடுன்ற எல்லையை தாண்டியே அந்த சிந்தனைகள் வந்து இன்னும் வந்து வெவ்வேறு இடத்திற்கு க பயணிச்சு கொண்டுட்டு இருக்கு. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நம்ம எப்படி பாக்குறோம், அதெல்லாம் வரலாற்றோட ஒப்பிட்டு பேசுறதற்கான ஒரு தளமா தான் நம்ம இதை பாக்குறோம். இதை வந்து தொடர்ந்து இது வந்து பிரபாகரன் இல்ல, இப்ப வ உ சியை கொண்டு வந்து பெரியாருக்கு எதிராக வைக்கிறதாக இருக்கட்டும், ஏன் ஆனைமுத்து அன்னைக்கு அந்த கூட்டத்துல ஒருத்தர் வந்து ஆனைமுத்து அப்படின்னு பேர் சொல்றாரு. அப்போ ஆனைமுத்து யாரு? பெரியாரோட தொண்டர், பெரியாரோட கடைசி வரைக்கும் பெரியார பெரியாரோட சிந்தனைகள்ல வாழ்ந்துட்டு இருந்தவரு. ஆனைமுத்து அப்படின்ற வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் எப்படி ஆகுது? ஆனைமுத்து எழுத்துக்களை நீங்க வாசிச்சிருக்கீங்களா? இல்ல அவர் தொகுத்த அந்த புத்தகத்தை வாசிச்சிருக்கீங்களா? இது அப்போ பெரியாரிய தீவிரமான சிந்தனையாளராக இருக்கிற ஆனைமுத்துவே பெரியாருக்கு எதிராக இவங்க நிறுத்த விரும்புறப்போ அவங்க எது வேணா அவங்க வந்து அவங்கள்ட்ட போய் இந்த இந்த வாதத்தை நம்ம வைக்கிறதே வந்து நம்மளுக்கு நம்மளோட அது சரியான அப்ரோச்சா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா தோழர், உங்கள் அந்த கூட்டத்தில் நடந்த இடையீடுகள் அப்படிங்கிறது ஒரு அறிவு ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் ஒரு வன்முறை தாக்குதல்கள் அல்லது கூட்டத்தில் குழப்பம் விளைவிக்குதுங்கிற முயற்சியை எங்களுடைய Modern Tamilnadu YouTube channel channel சார்பாக நாங்களுமே உண்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய அறிவு செயல்பாடு தொடர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு விரிவான உரையாடலை நீங்கள் மேற்கொண்டீர்கள், அதற்கு என்னுடைய நன்றிகள்.
இந்த இந்த கருத்தரங்குகள் இன்னும் பன்னாட்டு அளவுல அடுத்தடுத்து வெவ்வேறு தோழர்கள் வந்து இதை முன்னெடுத்து செல்ல போறாங்கன்ற அந்த இதுதான் நம்மளோட வெற்றின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி தோழர்.
நன்றி தோழர்.